வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசியில் இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி இது ஒரு அரை கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். அரை கிலோ வந்து இந்த ஆழாக்கில் 2.5 ஆழாக்கு இருந்துச்சு. இப்போ இதுக்கு நான் வந்து இது கூட ஒரு பச்சரிசி வந்து ஒரு ஆழாக்கு சேர்க்குறேன். இப்போ இது 2.5 ஆழாக்கு கருப்பு கவுனி இருந்தது. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஆழாக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை ஆழாக்கு 1.5 ஆழாக்கு இதை சேர்த்தா வந்து இது வந்து மொத்தம் சேர்த்து ஒரு 4 ஆழாக்கு வருது. இப்போ வந்து 4 டம்ளர் அரிசி, அதாவது 2.5 டம்ளர் கருப்பு கவுனி, 1.5 டம்ளர் பச்சரிசி. நீங்கள் சாதாரணமாக இட்லி கரைக்கிற புழுங்கல் அரிசி கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா 2-3 வாட்டி அலசியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஒரு 7 மணி நேரம் அளவுக்கு ஊற வைக்கணும். கரெக்டாக ஒரு காலையில் இப்போ நான் ஒரு 11 மணிக்கிட்ட ஊற வைக்கிறேன். இப்போ இதை நான் ஒரு சாயங்காலம் 5 to 5 6 மணிலேருந்து எப்போ வேணாலும் நம்ம அரைச்சி வச்சு எப்படி புளிக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி ஊற வச்சாச்சு. இப்போ இதுக்கு நான் உளுந்து ஊற வைக்கிறேன். இப்போது இதுக்கு நான் இந்த ஆழாக்கில் முக்கால் ஆழாக்குக்கு நான் வந்து உளுந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டையுமே ஊற வச்சாச்சு. அரிசி உளுந்து ரெண்டையுமே போட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 8 மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு. இப்போ உளுந்து வந்து நான் தண்ணி வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசியை நம்ம போட்டுக்கலாம். எப்பவும் போல தான் உளுந்து நம்ம போட்டுக்கலாம். இட்லி மாவு கரைக்கிற மாதிரியே, ஒயிட் இட்லி கரைக்கிற மாதிரியே தான் உளுந்து நல்லா பந்து மாதிரி அரைச்சி வழிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நான் உளுந்து வந்து வழிச்சிட்டேன். உளுந்து வந்து எப்பயும் போல் பொங்க பொங்க அரைச்சாச்சு, கொஞ்சம் கட்டியாக. இப்போ அடுத்தது நம்ம அரிசியை கிரைண்டரில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து எடுத்தோடனே நிறைய ஊற்றிடாதீங்க. நான் வந்து திட்டமாக தான் ஊற்றிருக்கிறேன் தண்ணி. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஊற்றும்போது தண்ணி வந்து கம்மி பண்ணிவிட்டு அப்புறமா கெட்டியாகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு கரெக்டாக தண்ணி திட்டமாக ஊற்றி ஓட விட்ருக்குறேன். இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் பக்கத்துலேயே இருந்து அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் இந்த உளுந்துலேயே போட்டுருவேன். உளுந்தில் போட்டுட்டு கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றினோன்னா அதில் உப்பு வந்து கரைஞ்சி இருக்கும். அப்புறம் நம்ம அரிசி மாவை வழித்து இதில் போட்டு கரைச்சி வச்சா கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஓடட்டும். நொய் நொய்யாக இருக்குது, நல்லா மசியுதான்னு சொல்லிட்டு ஒன்று போல் மசியணும். அதனால் கை வச்சு அப்பப்போ நம்ம இதை வந்து கரெக்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரிசி வந்து ஒன்று போல் மசியும். இல்லைன்னா அங்கங்கே மேலே நிற்கிறது அரிசியாக இருக்கும், அப்புறம் நொய்யாக இருக்கும். அதனால் பார்த்து நம்ம அப்பப்போ தள்ளி விட்டு தண்ணி திட்டமாக ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் ஓடட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா மாவு நான் வந்து அரிசி மாவு எப்பயுமே இந்த திட்டத்துக்கு தான் வழிப்பேன். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ இதை நம்ம வழிச்சிக்கலாம். மாவை வழித்து நான் உளுந்து மாவுலேயே சேர்த்துட்றேன். இதே மாதிரி எல்லாமே வழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ மாவு வழிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரைண்டரை நம்ம கழுவி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம கிரைண்டரை கழுவி சுத்தமாக கொஞ்சம் தண்ணி திட்டமாக ஊற்றி கரைச்சி இந்த மாவில் சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ இந்த உப்பு போட்டு வச்சுருக்கிறத நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் நல்லா கை வச்சு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இது நல்லா நைட்டு பூரா வெளியே இருக்கட்டும். நமக்கு கொஞ்சமான மாவு தேவைன்னா கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மீதியை வந்து உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை அப்படியே மூடி போட்டு நைட்டு பூரா இருக்கட்டும். நம்ம அப்புறம் காலையில் இந்த மாவு புளிச்சு வந்தோடனே பார்க்கலாம். பாருங்கள், இப்போ காலையில் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம இப்போ இட்லியோ தோசையோ இது நம்ம எது தேவையோ நம்ம இதை ஊற்றிக்கலாம். இந்த மாவை நல்லா கொஞ்சம் அடி கொண்டு நல்லா கலந்துட்டு அப்புறமா நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் வந்து வாணலில் வச்சு ஒரு தட்டு தான் இப்போ ஊற்ற போகிறேன். அதனால் இது மட்டும் நான் வைக்கிறேன். இப்போ தண்ணி அரியில் சூடு ஏறிடுச்சா, தண்ணி சூடு ஏறின பிறகு மாவு எடுத்து இதில் வந்து குக்கர் தட்டு இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் நம்ம இட்லியாக வார்த்துக்கலாம். நீங்கள் துணி இட்லியில் துணி போட்ட இட்லி குண்டா இருந்தாலும் அதுலேயும் ஊற்றிக்கலாம். இது வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு எல்லா சட்னியும் மேட்சாகும். இருந்தாலும் கார சட்னி ரொம்பவே மேட்சாக இருக்கும் இதுக்கு. அதனால் இதுக்கு ஒரு கார சட்னி ஒரு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் இட்லி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. கவுனி அரிசி இட்லி சூப்பராக. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஆறினோடனே எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா இட்லி ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதுமாரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோ புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக நம்மளுக்கு கருப்பு கவுனி அரிசி இட்லி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நல்லா ஒரு கார சட்னி, குருமா குழம்பு, தேங்காய் சட்னி, இந்த மாதிரி எல்லாமே இதுக்கு மேட்சாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.